ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் வச்ச சாப்பாடு மீந்துருச்சுங்க. குழம்பெல்லாம் தீந்துருச்சு, ஆனால் சாப்பாடு மட்டும் மீந்துருச்சு. சரி, அதுக்கு கறிவேப்பிலை சாதம் செய்யலான்னு தாங்க கறிவேப்பிலையை பொரிச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பொடியை ரெடி பண்ணணும். அது வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு ஸ்பூன் நிலக்கடலை, ஆறு வரமிளகா, கொஞ்சோண்டு கறிவேப்பிலை. வெறும் வாணலியில் இந்த கறிவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. காஞ்ச கறிவேப்பிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ட்ரையாக வணக்கிக்கோங்க. இது மாதிரி ட்ரையாக ஆகிற வரலும் நல்லா வணக்கிக்கோங்க.
நிலக்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நிலக்கடலையை சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன். அதை மட்டும் லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் வரமிளகாவையும் கூட போட்டு நல்லா வறு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே ட்ரையாகவே தான் வணக்கியிருக்கோம், எதுக்குமே ஆயிலே விடவே இல்லை. அதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே ட்ரையாகவே தான் வணக்கியிருக்கோம். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் அந்த பொடியை போட்டு கொஞ்சம் தாளித்து சுடு சாப்பாடு போட்டு கிளறி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் பேக் பண்ணி கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அரைக்கிறப்ப மட்டும் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப அப்படியே கருக்கு முறுக்குன்னு இருக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு வந்து மூணு ஸ்பூன் ஆயிலு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கறிவேப்பிலை, பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு வரமிளகா. பேனில் வந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து அரைக்கிறதுக்கு மிளகா போட்டு தான் அரைச்சிருக்கோம், அதனால் இதுக்கு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நல்லா நறுக்கி அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் வறுத்த பொடியும் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்கனால அதை வந்து ரொம்ப வணக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் சாப்பாடை போட்டு ஒன்றா சுடு சாப்பாடு போட்டுக்கோங்க, இல்லை ஆறு ஆறுன சாப்பாடையும் போட்டு கிளறிக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு கிளறிக்கோங்க. கூடவே உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.